Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பேரிக்காவுடைய விலை பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து பேரிக்காய் வந்து ஒரு கிலோ எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 கேஜி வந்து 200 ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. உங்கள் ஊர்லாம் வந்து பேரிக்காய் வந்து என்ன ரேட்டுக்கு கிடைக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.